ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டகசனி முடிய போகுது. அடுத்து 6 மாதங்களில் எத்தகையான மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்ற அடிப்படையில் இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். அற்புதமான ஒரு ஆளுமை கொண்டது. முழுமையான நவக்கிரகங்களிலே ஒரு ஒளிமயமான அற்புதமான சகல ஜீவராசிகளை வாழ வைக்கின்ற சூரிய பகவானுடைய ராசி சிம்மராசி. சிம்மராசி கடந்த 2.5 ஆண்டு காலமாக கண்டகசனி இருந்திருக்குது. அதாவது 2 வருஷமாக. இனி இன்னும் 8 மாதம் இருக்கிறது இல்லையா? இந்த கண்டகசனி வரும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு எத்தகையான துயரங்களை கொடுத்திருக்கிறதுன்றது நீங்கள் எல்லாரும் அறிந்த உண்மை. ஏன்னா சிம்மராசிக்கு வந்து கடுமையான எதிரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்கு அதிபதியாகிய சூரிய பகவானுக்கு கடுமையான எதிரி யாருன்னா அவருடைய புதல்வனாகிய சனி பகவான். அதாவது பொதுவாக சொல்லணும்னா ஒரு ஒளி கிரகம் வந்து சூரிய பகவான். நவக்கோள்களிலே தலைமை கிரகம் அது சூரிய பகவான். அதாவது கீர்த்தி, புகழ், பேர், தொழில், ஆளுமை இதெல்லாம் கொடுக்கக்கூடியது ஒரு அற்புதமான அரச கிரகம்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் சனி பகவான் வந்து இருளு கிரகம், சூரிய குடும்பத்திலே கடைசியான கிரகம். அதாவது ஒரு அற்புதமான ஒரு இருள் நிறைந்த கிரகம் அது. ஆனால் சனி போலே கொடுப்பவர் யார் இல்லை, சனி போலே கெடுப்பவர் யார் இல்லை. அதனால தான் அவருக்கு 19 வருஷம் காலம் தசா காலம் கொடுக்கப்பட்டது. சூரிய பகவானுக்கு 6 வருஷம்தான் கொடுக்கப்பட்டது. அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதாவது ஒளிமயமான வாழ்க்கைக்கு எதிர்காலத்துக்கு சூரிய பகவான் வலிமையாக இருக்க வேண்டும். ஒன்றுமில்லாத ஒரு குப்பத்த நிலையிலேருந்து கோபுர உச்சானுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து சனி பகவானுக்கு உண்டு. ஆக சனி பகவான் வந்து சிம்மத்தினை கண்டாவே சனி பகவானுக்கு ஆகாது. காலபுருஷ தத்துவ ராசிக்கு 5ஆம் வீடாக வருகிறது. 5ஆம் வீடுன்னா பூர்வ புண்ணியம் சூரிய பகவான். அதாவது அதனுடைய பொருள் உங்களுக்கு தெரியுது. சூரிய பகவான் என்றால் பித்ருக்களுக்கு உண்டாகிய ஒரு ராசி சூரியன். அதனால தான் நம்ம வந்து இந்த பித்ருக்களுக்கு உண்டாகிய அந்த ராசி இருக்கிறதுனால அது பூர்வ புண்ணியம் வருது காலபுருஷ தத்துவத்துக்கு.
இப்போ இந்த சூரியனுக்கும் சனிக்கு ஆகாதனால கடந்த 2 வருஷங்களாக பயங்கரமான அட்டாக் பண்ணியிருக்கார் சனி பகவான். எப்படின்னா கண்டக சனி, முதல்ல இந்த கண்டக சனி என்னன்னா கண்டக சனி கண்ட சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. கண்ட சனின்னா பார்க்குறார், நேராக பார்க்குறார். சனி பகவானுக்கு ஒரு 3 பார்வை இருக்குது, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. குரு பார்க்க கோடி நன்மை, சனி பார்க்க கோடி தீமை. புரிஞ்சுக்குங்க. அதாவது சனி பகவான் பார்வைன்னா நமக்கு ஓஹோ ஆஹோன்னு எதுவும் கொடுக்காது. நிறைய பேர் வந்து தப்பாக சொல்கிறாங்க. சனி பகவானை 10ஆம் வீட்டுன்னு பார்க்குறாரு, தொழில் கொடுப்பார், தப்பு. சனி பகவான் 7ஆம் வீட்டு பார்க்குறாரு, கல்யாணம் பண்ண வைப்பார், இல்லை கூட்டு தொழிலை விருத்தி பண்ணுவார். சனி பகவான் 3ஆம் பார்வை பார்க்குறாரு, முயற்சிகள் எல்லாம் வெற்றி. அப்படி கிடையாது. சனி நின்ற இடம் யோகம், சனி பார்க்கின்ற இடம் பாழாகிறது. குரு நின்ற இடம் யோகம் தராது, பார்க்கின்ற இடம் கோடி சுபிக்ஷம் தரும், கோடி தோஷம் நிவிருத்தி பண்ணும். அதுதான் குருக்கு சனிக்கு இருக்கின்ற வித்தியாசம். சனி வந்து அதாவது நேச்சுரல் மேலிஃபிக்னு சொல்லுவோம், இயற்கையான ஒரு பாவ கிரகம். ஆக அவர் கொடுமை தான் கொடுப்பார். அதனால சனி பார்க்க ஏராளமான தீமைகள் வரும். இப்போ கண்டக சனியில் சனி பகவான் வந்திருக்குது. சனி பகவான் சிம்மராசினி கண்டக சனியில் பார்க்குறாரு, 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ சனி பகவானுக்கு இந்த 2 வருஷத்தில் என்ன நடந்திருக்குதுன்னா, உறுதியாக சனி பகவானுக்கு வந்து உடல் ரீதியாக அவங்கள படுத்தாச்சு அப்படின்னு அர்த்தம். என்ன, ஃபஸ்ட்டு சனி பகவானுக்கு கொடுக்குறது நோய், பிழி, அதாவது பிணி பீடை தான். இந்த 3 கொடுத்துருவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்திலையும் ஃபஸ்ட்டு 2023 ஜனவரியில் அவர் மாறி இருக்காருன்னா 2023லேருந்து 2024க்குள்ளே 25க்குள்ளே அவருடைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து டோட்டலாக வந்து டவுன் பண்ணிடுவார். அதனால தான் அவருடைய பிரச்சனை என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அந்த ஒரு உடல் ரீதியான தொந்தரவுகள் படுத்துருவார். காரணம் என்றால் சூரிய பகவான் தனுக்காரகர். தனுக்காரகரான உடலை வந்து சொல்லக்கூடியவர். அந்த உடலை சொல்வதனால அந்த உடல் ரீதியான பாதிப்புகளை அவர் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்பது ஏற்படுகிறது. அடுத்து உடல் சரியில்லை என்றால் மனம் சரி இருக்காது இல்லையா? உடல் சரியில்லை என்றால் மனம் சரி இருக்காது. மனம் சரியில்லை என்றால் எந்த வேலையும் நீங்கள் செய்ய முடியாது. அப்படி ஒரு அவல நிலை வந்து சனி பகவான் வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு உடல் படுத்திருக்குது, உடல் படுத்திருக்குது. அதாவது ஒரு எப்படி அப்படி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, திடீர்னு நல்ல தொழில் பண்ணிட்டு இருந்த இடத்துலையே திடீர்னு ஒரு குழப்பம் உண்டாக்கிடுவார். திடீர்னு ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை உருவாக்கிடுவார்.
திடீர்னு வந்து ஒரு கூட்டு தொழிலில் வந்து பயங்கரமான குழப்பம் உண்டாக்கிடுவார். நல்லா பேசிட்டு இருந்தவங்களே நமக்கு பகையாயிடுவாங்க. நீங்கள் பணம் கொடுத்தவங்களே நம்மக்கிட்ட காசு வாங்கி நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. சொந்த பந்தங்களே நமக்கு பகையாக மாறி விடுவாங்க. கண்டகசனின்னு என்ன என்ன நடக்கணுமோ அத்தனையும் பண்ணுவார். அதாவது ஃபஸ்ட்டு உடல் ரீதியான உபாதைகள் கொடுக்கிறார். பீணி பிழைகள் மூலமாக ஆஸ்பத்திரி செலவு உருவாக்குகிறார். அடுத்து வந்து எடுக்கிற முயற்சிகளில் தொந்தரவு பண்ணுகிறார். குடும்பத்தில் கலகம் உண்டு பண்ணுகிறார். எது சொன்னாலும் தப்பாக போயிடுது, எது பேசினாலும் மாறி போயிடுது. சொல்லாதது சொல்கிற மாதிரி, சொன்னது சொல்லாத மாதிரி பல வர்ணங்களில் வந்து உங்களுக்கு குழப்பமாகிற ரீதியில் வந்து பிரச்சனைகளை தேடி வருகிறது. முயற்சிகளை முட்டுக்கட்டையாகிறது. சுகம் என்பதே இல்லை. அலைந்து அலைந்து திரிந்தேன் என்ற மாதிரி அவர் சுற்றி சுற்றி சோர்வடைந்து வாசல்ல அமைதியாக உட்கார்ந்து விடுகிறான். பிள்ளைகள் மூலமாக திடீர்னு அப்படி உட்கார்ந்த பட்சத்தில் பிள்ளைகளுக்கு திடீர்னு இந்த உன் பையன் இந்த இடத்துல பிரச்சனையாயிடுச்சு, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு போன் வருது. இருக்கிறது நிம்மதி கலைந்து விடுகிறது. பயங்கரமான கலக்கம், எதிர்பாராத பதட்டம், சொல்ல முடியாத கவலை, சொல்லி அழுவுறதுக்கு ஆள் இல்லாத சூழ்நிலை, இது போன்ற கடுமையான தாக்கங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு உறுதியாக வந்திருக்கிறது. ஏதோ ஒரு கவலை வாட்டிக்கொண்டே இருந்தது சுவாமி. அது கவலை என்னது என்னால் சொல்ல முடியவில்லை. கடனால் தொந்தரா, தொழிலால் தொந்தரா, தொழில் ஆட்டுகள் மூலமாக தொந்தரா, மகன் எதிரி, மனைவி எதிரி, அண்ணன் தம்பி எதிரி, நான் என்ன பண்ணுவதே புரியவில்லை சுவாமி அப்படின்னு ஆதங்கப்படக்கூடியவர்கள், ஆறுதலை தேடுபவர்கள் ஏராளம் உண்டு. மாற்று கருத்து இல்லை. கோயிலுக்கு போனாலும் மனசு நிம்மதி அடையவில்லை. சம்பந்தம் இல்லாத வழக்குகள், வாஜ்யங்கள், கோர்ட்டு வழக்குகள், என்றையோ பழைய சம்பந்தம் இல்லாத ஒரு வழக்கு தேடி வருது. என்னைக்கோ நம்ம கொடுத்த பணம் கொடுத்து பைசல் பண்ணிட்டோம். அப்போ அவர் வந்து எனக்கு இந்த பணம் போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டார். மறுபடியும் இல்லைங்க அந்த பாக்கி பணம் நீங்கள் எனக்கு கொடுக்கணும்னு வீட்டு தேடி வர்றாரு. சொல்ல முடியாத ஒரு தொந்தரவுகள், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, காரணமே கண்டுபிடிக்க முடியாத, டாக்டர்களுக்கே புரியல இது என்னன்னு புரியல. தொடர்ந்து அது பண்ணி இது பண்ணி இது பண்ணி அது பண்ணி நோயே வந்து சனி பகவான் லீலைகளை தான். கடைசியில் எதுவும் பண்ணி எல்லா மருந்துகளை சாப்பிட்டு இனி எதுவும் வேண்டாம்னு வீட்டில் உட்காந்தோம் சரியாக போயிடும். அந்த டைம் மாறும்போது மாறி போயிடுது. இப்படி பல தொந்தரவுகளை பண்ணி தொழிலில் ஏராளமான நஷ்டங்களை உண்டாக்கி சொந்த பந்தங்களை இழப்பு தந்து நம்ம ரொம்ப நேசித்தவர்கள் இடத்துலேருந்தே நமக்கு எதிர்முனையான ஒரு போட்டிகளை உருவாக்கி அண்ணன் தம்பிகளுக்குள்ளே கடுமையான போட்டிகளாய் பஞ்சாயத்துகள் நடந்து நிம்மதி இல்லாத தவிக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்பதே நமக்கு வந்து இந்த 2 ஆண்டு காலத்தில் நடந்தது. இதுதான் சிம்மராசி அன்பர்களுக்கு. இதில் விதிவிலக்கு இல்லை. அதாவது பூரத்தில் பிறந்தவர்கள் பயங்கரமான வேதனைகள் அனுபவித்தார்கள், பண இழப்பு ஏற்பட்டது, தொழிலில் பயங்கரமான குழப்பம், தேவையில்லாத கெட்ட பேர், அவமானம், அவச்சொல்லு தாங்கக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. மகத்தில் பிறந்தவர்கள் பணத்தை முற்றிலும் இழந்தார்கள். சம்பந்தமில்லாத வாஜ்யங்கள், சம்பந்தமில்லாத பிரச்சனைகள், தொழிலில் பயங்கரமான நஷ்டங்கள் ஏற்பட்டது. இப்படி ஏராளமான பிரச்சனைகள் அவங்க சந்திச்சாங்க. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இழப்பு, சம்பந்தமில்லாத வீண் பழி, கெட்ட பேர், அவமானம், அப்புறம் உத்தியோகமே கடைசியில் வந்து பளுச்சுமை அதிகமாகி இடம் மாறக்கூடிய நிலை, இல்லை ஏதோ ஒரு லஞ்ச வழக்கில் வந்து பிரச்சனையாகி வேலை போயிடுச்சு. இப்படி பல சிக்கலை அவங்க அனுபவித்தார்கள். எது இருந்தாலும் கண்டக சனி காலகட்டத்தில் பயங்கரமாக ஆட்டி படைத்ததென்றால் சனி பகவான் மிகையாகாது. அனுபவித்த உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ராசி, ஒவ்வொரு அதாவது சிம்மராசியில் பிறந்த ஒவ்வொரு நட்சத்திர அவங்க பட்ட அனுபவங்கள், அவங்க பட்ட ஒரு கசப்பான ஒரு காலகட்டங்களை நாம் நினைவில் கொண்டு அடுத்து எதிர்வரும் 6 மாதங்களை எத்தகைய நன்மைகளை, ஏன்னா இந்த கொடுமைகளை பேசிக்கொண்டே போகலாம், இது வந்து கணக்கு கிடையாது. ஏன்னா அனுபவித்து உங்களுக்கு தெரியும், உங்களோட ஜென்ம கர்மத்தின் அடிப்படையில் என்னென்ன தொந்தரவுகள் கொடுக்குறோமோ அது கொடுத்துருக்குது, சந்திச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் ஆல் முடிய போகுது. சனி பகவான் கண்டக சனி காலம் முடித்து இன்னும் அடுத்து எதிர்வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பயிற்சி நடக்கப் போகின்றது. இந்த பயிற்சியில் மறுபடியும் அஷ்டம சனியாக வருகிறார். இது அதாவது கண்டக சனியில இவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கோம், அடுத்து அஷ்டம சனி வரப்போதே அது நம்மளை ஆட்டி படைச்சிடும் என்ற பயத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அதுக்கு உண்டாகின விளக்கம் நான் இப்போ தரப்போகிறேன். சனி பகவான் வந்து கண்டக சனி காலகட்டத்தில் ஏராளமான சோதனைகள் தந்து நிம்மதியில்லாத சூழ்நிலைக்கு சிம்மராசி அன்பர்களை தள்ளினார் என்றதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆக இங்கே மகத்தில் பிறந்தவர்கள் தொழிலில் கொடிகட்டி பறந்தார்கள். அவங்க செய்யும் அனைத்து முயற்சிகளை வெற்றி வாகை சூடியது. ஆனால் இந்த 2 மாசத்துல 2 வருஷத்தளவில் சம்பந்தமில்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்குகள், சொத்து வந்து ஜப்தி போகக்கூடிய நிலை, மானம் காக்க வேண்டிய என்ற ஒரு தன்மானத்துக்காக நீங்கள் வந்து சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. பெரிய அளவில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்குது. மகத்தில் பிறந்தவர்களுக்கு நினச்சி எந்த ஒரு நன்மை என்பது நடைபெறவில்லை. தீமைகள் பலவாறு நடந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் ராசியில் அமர்ந்து கொண்டு 7ஆம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியாகிய சிம்மத்திலும் பார்த்தார். 3ஆம் பார்வையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தையும் பார்த்தார். தந்தை வழியாக வர வேண்டிய சொத்துக்கள்லையும் வேட்டு வச்சார்.
பாக்கியத்துக்கு ஒரு இடைஞ்சல் பண்ணார். அங்கே பாக்கியம் வராமல் தடுத்து விட்டது. அடுத்து 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்த்தார், அதாவது விருச்சிக ராசியை. சுகமும் கெட்டு போயிடுச்சு. ஆக 3 வகையில் நீங்கள் பாதிப்பு சந்திக்கிறீர்கள் என்றால் அதில் மாற்று கருத்து இல்லை. முயற்சிகளை முட்டுக்கட்டையாகிவிட்டது, பாக்கியம் என்பது பாழாகிவிட்டது, சுகங்கள் என்பது சந்தோஷமாக இருந்த குடும்பத்தில் இடிவிழுந்தது போல ஏராளமான குழப்பங்கள், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள், சண்டைகள், இப்படி ஏராளமான குழப்பங்களை நம்மளை அதாவது வேதனைக்குள்ளாக்கியது. அது மட்டும் இல்லாமல் 4ஆம் வீடு சுகஸ்தானமாக இருக்கிறதுனால, குருஹஸ்தானமாக இருக்கிறதுனால வீடு கட்டுறதுல இழுபறி, சொத்து வாங்குறதுல இழுபறி, வாகனங்களை வாங்குறதுல இழுபறி, அல்லது வாகனங்களுக்கு விபத்துகளை போன்ற நிலைகள் ஏற்படுது. ராசிக்கு வந்து 3 வகையான தொந்தரவுகள் வந்து சிம்மராசினங்களை சந்திச்சிருக்காங்க. பாக்கியம் முற்றிலும் போய்விட்டது, அதாவது முயற்சிகளை முற்றிலும் வீணாகிவிட்டது. ஆக அண்ணன் தம்பி கூட ஒரு ஒண்டிய ஒரு சன்னியாசி போலே, ஒரு துறவி போலே வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாக்கியது. மகத்தில் பிறந்தவர்கள் கேது நட்சத்திரத்தை பிறந்ததுனால அவங்களுக்கு வந்து சுக்கிரதசை பால்யத்தில் ஓடிவிட்டது. குழந்தைகள் சுக்கிரதசையில் இருந்தாலும் தந்தைக்கு செல்வங்கள் அள்ளி தந்தது. அவரே சுக்கிரதசைக்கு ஆளாக்கப்பட்டால் அதுக்கப்புறம் வரக்கூடிய சூரிய தசை அவங்களுக்கு வந்து நன்மை தந்தது. அதுக்கப்புறம் சந்திர தசை நமக்கு பல தொல்லைகள் கொடுத்தது. அதுக்கப்புறம் ராகு திசை மகத்தான யோகத்தை தந்தது. உங்கள் ஜென்மராசியில் 3, 6, 11 ராகு இருந்த பட்சத்தில், நல்ல நட்சத்திரத்தில், நல்ல கால்களில் அமர்ந்திருந்த பட்சத்தில் யோகம் தந்தது. அதுக்கப்புறம் வந்து ராகுக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பகவான் சிம்மராசிக்கு 5 8 கூடியவனாக வந்து பூர்வ புண்ணியத்திலாக மகத்தான பாக்கியத்தை பூர்வ புண்ணியத்தின் வழியாக தந்தார். அதுக்கப்புறம் சனி பகவான் மகத்தான ராஜயோகத்தை தந்தார். ஆக மகத்தில் பிறந்தவர்கள் மகத்தான வாழ்க்கைக்கு யோகம் தந்தது. இருந்தாலும் கடகராசியில் வந்து பல குழப்பங்களை, கலக்கமான நிலைகள் அவங்க சந்தித்தார்கள். பூரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய ராசியில் பிறந்ததுனால அடுத்து வரக்கூடிய சூரிய தசை, சந்திர தசை நமக்கு நன்மை செய்தது. ராகு திசையில பாதி நன்மை செய்தது. அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு தசை மகத்தான நன்மை, சனி தசை ராஜயோகமே தந்ததனை சொல்லலாம். அந்த வகையில் ஆனால் சனி பகவான் கோச்சார ரீதியாக உடலை பாடைப்படுத்தினார். உடல் ரீதியான தொந்தரவுகள், ஆஸ்பத்திரி செலவுகள், இனம் புரியாத நோய்கள் உடலில் தோன்றி வேதனைகளுக்குள்ளாக்கியது. டாக்டர்கள், மருத்துவர்களை கண்டுபிடிக்காத இனம் புரியாத கவலைகளை உங்களை ஆட்கொண்டதனே சொல்லலாம். அடுத்து வந்து உத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய நட்சத்திரத்தில் பிறந்ததுனால சந்திர தசை பால்யத்தில் போய் அதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாய் தசை, ராகு தசை நமக்கு நன்மை தந்தது. அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு தசை மகத்தான நன்மை உங்களுக்கு செய்திருக்கிறது. அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி தசை மகத்தான யோகத்தை தந்தது.
அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் தசை மகத்தான ராஜயோகத்தை அள்ளி தந்தது. இந்த வகையில் 3 நட்சத்திரத்திலே கோச்சார ரீதியாக மகத்தான தசாபுக்திகள் நடக்கும்போது நமக்கு பாதிப்பில்லாமல் அந்த தசைகளுக்கு ஏற்ற உங்கள் கர்ம பலன் அடிப்படையில் மகத்தான ராஜயோகங்களை தந்ததான கோச்சார ரீதியாக உடலை பாழாக்கியது. உடலை கெட்டு போனதுக்கப்புறம் சகலம் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டீர்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. தப்பி தவறி உடல் ஆரோக்கிய நிலையிலிருந்து ஆரோக்கிய நிலைக்கு மாறி அடுத்து எதிர்வருகின்ற 6 மாதம் பிரமாதமாக செப்டம்பர் மாதத்திலிருந்து மார்ச் வரை இருக்கின்ற காலகட்டம் மகத்தான ராஜயோகம் தரும் உங்களுடைய தசாபுக்திகளுக்கு ஏற்ற. காரணம் என்றால் சனி பகவான் வந்து செல்லும் போது நமக்கு மகத்தான யோகத்தை தந்துதான் செல்லுவார். ஏன்னா அவர் வந்து கொடிய ஒரு கிரகம் நம்ம நினைக்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு நமக்கு ஒரு நன்மை செய்வார். விட்டு கொடுத்து நமக்கு பயங்கரமான கெடுதல் பண்ணி கடைசியில நமக்கு வந்து சேர்த்து வழங்கக்கூடிய தன்மை என்பது சனி பகவான் இடத்தில் இருக்கிறதுனால எதிர்வருகின்ற 6 மாதம் மகத்தான் நன்மைகள் நிச்சயமாக அள்ளித் தருகிறார். எந்த வகையில் தருகிறார்? இந்த 6 மாதம் சிறப்பான பலன் தந்தாலும் அடுத்து வரக்கூடிய அஷ்டமச்சனி உங்களுக்கு இருக்கிறது. அதனுடைய விளக்கம் நான் அப்புறம் தருகிறேன். இந்த 6 மாதத்தில் எத்தகைய நன்மை இந்த 3 நட்சத்திராருக்கும் சிம்மராசி நம்மளுக்கு தரப்போகிறார் என்று நீங்கள் பார்த்தம்போது, இழந்து போனது இந்த 2 வருஷத்தில் நீங்கள் என்னென்ன பட்டிருக்கிறீங்களோ அது அப்படியே ரிவர்ஸ் ஆகும். அப்படியே உங்களுக்கு வந்து யோகத்தை தேடி வர மாதிரி இருக்கும். அதாவது மகத்தில் பிறந்தவங்களை தொழில நஷ்டங்களை கோர்ட்டு வழக்குகளை சந்தித்தீர்கள் இல்லையா, அதுலேயே வெற்றி பெற்று மீண்டும் தொழிலில் வந்து செல்வ செழிப்புண்டாய் பணம் சம்பாதிச்சு மீண்டும் நீங்கள் சொத்துக்களை திருப்பி தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அல்லது ஜப்திக்கு போன கோர்ட்டு சொத்துக்களை நீங்கள் காப்பாற்ற வைக்கும் வண்ணத்தில் வந்து உங்களுக்கு யோகம் வருது என்றது மாற்று கருத்து இல்லை. அடுத்து வந்து பூரத்தில் பிறந்தவர்கள் உடல் ரீதியான பாதிப்புகள் அந்த நோய் நொடிகள் அந்த ஒரு விமோச்சனம் கண்டுபிடிச்சி அல்ல அதுக்கு உண்டாகின ஒரு தீர்வு பெற்று திருப்பி அவங்களோட ஆயுளுக்கு உண்டாகின நிலை என்பது நிச்சயமாக உறுதி செய்யப்படும். அந்த தீர்க்க அதாவது ஒரு குரோனிக் டிசீசஸ்லேருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் என்றதில் மாற்று கருத்து இல்லை. அதே போல் தவறு கூட்டாளி தொழில்கள் உங்களை விட்டு விலகி போனவங்களை மீண்டும் தேடி வந்தவங்களை வந்து அவங்க மன்னிப்பு கேட்டு தொழிலில் வந்து மீண்டும் உங்களுக்கு ஒத்துழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகம் என்பது வருகிறது. அதுபோல் உத்திரத்தில் பிறந்தவர்கள் கோர்ட்டு வழக்குகளை மூலமாக ஜெயிச்சு மீண்டும் வேலைகளில் உட்கார்ந்து இல்லது சொந்த தொழிலையோ மகத்தான நன்மைகள் நீங்கள் நிச்சயமாக பெறுகிறீர்கள். ஆக இந்த 6 மாத அளவில் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் மறந்துவிடும். எங்கே போனாலும் உங்களுடைய மான மரியாதைகளுக்கு பங்கம் ஏற்பட்டது. மீண்டும் சுவாபிமானத்தோட விசேஷமாக நீங்கள் வாழக்கூடிய அளவுக்கு ஒரு யோகம் என்பது ஏற்படுகிறது.
குடும்பத்தில் சொல்வாக்கு செல்வாக்கு என்பது உயர்கிறது. எடுக்க முயற்சிகளில் வெற்றி என்பது தானா தேடி வருது. வெற்றி வாகை சூடும் பல சந்தர்ப்பங்களை உங்களை அரவணைக்குகிறது. சுகம் என்பது, வண்டி வாகனங்கள் என்பது, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. புது முயற்சிகள் எதுவும் வேண்டாம். இருக்கின்ற நிலைகளில் மாற்றம் என்பது ஏற்றுக்கொண்டாலே போதுமானது. பிள்ளைகளையா வருகின்ற தொந்தரவுகள் நீங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் மூலமாக நன்மை பெறுவீர்கள். வழக்குகளிலிருந்து விடுதலை, கோர்ட்டு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை. ஆக உடல் ஆரோக்கியத்திலிருந்து நல்ல ஒரு ஆரோக்கிய நிலை பெற்று உடல் பாதிப்புகளிலிருந்து முற்றிலும் நிவர்த்தியாவீர்கள். எதிர்பாராத சொத்துகள், தொழிலில் மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் என்பது காணப்படுகிறது. செய்யும் தொழிலில் லாபம் என்பது பல மடங்கு உங்களை தேடி வந்து மகத்தான நிலைக்கு தள்ளுகிறது. ஆக இரவுகள் தூக்கமின்றி என்னென்னமோ நடக்கிறது என்று நடக்கிறது நடக்கட்டும் என்று துணிவாக தெளிவாக அப்படி நீங்கள் வந்து அனுபவித்த காலகட்டங்களை போய் சந்தோஷமாக ஆனந்தமாக கொண்டாடும் காலங்களை தேடி வருகிறது. எதிர்வரும் 6 மாதங்களுக்குள்ள மகத்தான் நன்மையினர். அடுத்து வருகின்ற அஷ்டம சனி காலகட்டத்தில் என்ன செய்கிறது என்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஷ்டம சனி உங்களுக்கு அந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கடகராசி என்பவர்களுக்கு கண்ணு முன்னே என்னென்ன கஷ்டங்களை பட்டார் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. மீண்டும் நமக்கு அஷ்டம சனி வருது, அடுத்த ரவுண்டு நமக்கு வருதுன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த சனி பகவான் வந்து மகரத்தை கும்பத்தை விட்டு அவர் வந்து மீனத்துக்கு செல்கிறார். குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதியாக இருக்கிறதுனால இந்த அஷ்டமச்சனி என்பது உங்களுக்கு அதிகமான பாதிப்புகளை கொடுக்காது, பயப்பட வேண்டாம். அடுத்து முழு விவரங்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்க போகிறேன். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து சுவாரஸ்யமான ஒரு மிஸ்டிக் வீடியோஸ் வந்து நீங்கள் நிச்சயமாக பார்க்கலாம். ஆஸ்ட்ராலஜி என்றது ஒரு கடல் போலே. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அடுத்தடுத்த வீடியோகள் மூலமாக சகல விஷயங்கள் நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.